கொங்கு ஸ்டைலில் சூப்பரான அரிசி பருப்பு சாதம் எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம் வாங்க. ஒரு டம்ளர் அரிசி, முக்கால் டம்ளர் பருப்பு எடுத்து ஒரு மணி நேரத்துக்கு முன்னாடி ஊற வச்சாச்சுங்க. அதுக்கப்புறம் ஒரு குக்கர் எடுத்துக்கலாங்க. தேங்காய் எண்ணெய் சேர்த்துக்கலாம். கடுகு, சீரகம், 2 வரமிளகா, கொஞ்சமாக மஞ்சத்தூள், ஒரு கொத்து கருவேப்பிலை, ரெண்டே ரெண்டு தக்காளி பழம் இந்த மாதிரி கட் பண்ணி போட்டுக்கலாங்க. 4-5 பல்லு பூண்டை தட்டி போட்டுக்கலாம். 1/4 டீஸ்பூன் மஞ்சத்தூள் எண்ணெயிலே போட்டுக்கலாம். சின்ன வெங்காயம் கட் பண்ணி போட்டுக்கலாங்க. பெரிய வெங்காயம் போட்டிங்கன்னா நல்லா இருக்காது இதுக்கு. ஒரு டீஸ்பூன் மிளகாத்தூள் போட்டுக்கலாங்க. இதை அப்படியே எண்ணெயிலே நல்லா வணக்கிக்கலாங்க. நல்லா வணக்கியாச்சு. அதுக்கப்புறமா தேவையான அளவு தண்ணி ஊற்றிக்கலாங்க. தண்ணி ஊற்றுனதுக்கப்புறம் உப்பு போட்டுக்கலாம். ஒரு கொத்து கொத்தமல்லி இலையை பிச்சு போட்டுக்கலாங்க. போட்டுட்டு இப்போ அரிசி பருப்பையும் நல்லா வாஷ் பண்ணி வச்சுக்கிறாங்க. அதை போட்டுக்கலாம். 2 விசில் விட்டு இறக்கிக்கலாங்க. அதுக்கப்புறம் இதுக்கு வந்து தொட்டுக்கிறதுக்கு சைட் டிஷ்க்கு வந்து ஒரு பேன் வச்சுக்கலாங்க. கொஞ்சமாக தேங்காய் எண்ணெய் சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக கடுகு, ஒரு கொத்து கருவேப்பிலை போட்டுக்கலாங்க. நான் வந்து 4 கத்திரிக்காய், ஒரே ஒரு உருளைக்கிழங்கு போட்டு டீப் ஃப்ரை பண்ணிக்கலாம். இந்த எண்ணெயிலேயே தண்ணி ஊற்றாமல் வணக்கிக்கலாங்க. அப்படியே கொஞ்சமாக மிளகாத்தூள் போட்டுக்கலாம். 1/4 டீஸ்பூன் மஞ்சத்தூள், தேவையான அளவு உப்பு போட்டுட்டு இதை அப்படியே மொறு மொறுன்னு வர மாதிரி டீப் ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். பார்த்திங்கன்னா இதுவும் ரெடி ஆயிடுச்சு. இப்போ குக்கரை ஓப்பன் பண்ணலாங்க. பார்த்திங்கன்னா சூப்பரான அரிசி பருப்பு சாப்பாடு நல்லா உதிரி உதிரியாக நல்லா டெலிஷியஸாக அவ்வளோ சூப்பராக இருக்குது. நிறைய ரெடி ஆயிடுச்சுங்க. இது லஞ்ச் பாக்ஸ் கூட நீங்கள் குழந்தைகளுக்கு கட்டி கொடுக்கலாம். பாருங்கள், சூப்பராக இருக்குது. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் ஃபாலோ பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.